என்ன யோசனை சொல்லுங்க.
அது
சொல்லுங்க.
ஒரு சின்ன தகராறுங்க ஐயா.
சோ உங்களுக்குள்ள ஏற்கனவே ஒரு தகராறு இருந்திருக்கு, அதாவது முன்பகை. அப்ப நீங்க ராஜாராம் மேல பொய்யா சாட்சி சொன்னதுக்கு பின்னாடி ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு, சரியா?
ஐயா, நீங்க சொல்றது எதுவும் புரியலைங்கய்யா. ஏதோ முன்பகை அது இதுன்னு சொல்றீங்க, அது மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா.
Your honour, எந்த விதமான முன்பழக்கமும் இல்லாதவர் போல வந்து சாட்சி சொன்ன முத்துப்பாண்டி அவர்கள் ஏற்கனவே ராஜாராமுடன் இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில் சண்டையிட்டவர் என்பது நிரூபணம் ஆகிறபடியால் இவரது சாட்சியை செல்லாது என கூறி பதிவிலிருந்து நீக்குமாறு கணம் நீதிபதி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, ஐயா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்கய்யா. என் மாப்பிள்ளையை தள்ளி விட்டது இவர் தாங்க. அதை நான் கண்ணால பார்த்தனுங்கய்யா. நீங்க தான் நல்ல தீர்ப்பு வழங்கணும்.
இவருடைய சாட்சி கோர்ட்டு பதிவிலிருந்து நீக்கப்படுகிறது. நீங்க போகலாம்.
ஐயா.
Your honour, தவறான சாட்சியங்களை ஜோடித்து எனது கட்சிக்காரரை பொய் வழக்கில் சிக்க வைப்பதற்காக பிளான் நடக்கின்றது your honour. எனவே அடுத்த விசாரணை எதுவுமின்றி ராஜாராம் நிரபராதி என்ற தீர்ப்பினை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
உங்க சைடு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சாட்சியங்களை ஜோடிக்கல your honour. அடுத்து ஒரு முக்கியமான சாட்சியை விசாரிக்க தாங்கள் அனுமதி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Permission granted.
Thank you your honour.
என்ன தாத்தா இது?
Aishwarya, Aishwarya, Aishwarya.
என்னடா இது?
ஐஸ்வர்யா, நடந்தது என்னமோ அதை தைரியமா சொல்லு. நீ சொல்ற உண்மை சின்ன தம்பியோட ஆத்மாவையாவது சந்தோஷப்படுத்தும்.
ஐஷு, இங்க பாரு, போன்ல நிக்கிறதா அப்பா, அவருக்கு எதிரா பொய் சொல்ல போறியா? சொன்னா கேளு, பொய்யா அப்பாக்கு எதிரா சாட்சி சொல்லிடாத. விடு.
ஐஷு,
ஐஷு.
வணக்கம் your honour.
உங்க பேர் தான் ஐஸ்வர்யாவா?
ஆமா சார்.
எதிரில் நிற்கிறாரே இவர் உங்களுக்கு தெரியுமா?
என்ன தாத்தா இவ?
ம், தெரியும்.
சொல்லுங்க, எந்த விதத்துல எப்படி உங்களுக்கு தெரியும்?
இவரு என்னோட அப்பா.
சரி சொல்லுங்க, அப்பாவா இருந்தாலும் பரவாயில்லன்னு அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்திருக்கீங்களே, இதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
அவருக்கு எதிராவா இல்ல ஆதரவாங்கிறது பிரச்சனை இல்லை. உண்மைய சொல்லணும், அவ்வளவுதான்.
சரி சொல்லுங்க, நடந்த சம்பவத்தை நேர்ல பாத்தீங்களா இல்ல யாராவது சொல்லி அனுப்புனதை இங்க சொல்ல வந்திருக்கீங்களா?
இங்க பாருங்க, அழாதீங்கம்மா, அழாம சொல்லுங்க ப்ளீஸ்.
என் கண்ணு முன்னாடியே அந்த கொடுமை நடந்துச்சு. சின்ன தம்பியை நான் உசுருக்கு உசுரா காதலிச்சேன். ஆனா அது எங்க அப்பாக்கும் அம்மாக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன வார்ன் பண்ணாரு. அண்ணனோட கடையில தான் அவன் வேலை செஞ்சான். இந்த விஷயமா அவனை பார்த்து எச்சரிச்சு கண்மூடித்தனமா அவனை அடிச்சுட்டு போனாரு. அதுக்கு பயந்துகிட்டு அதுக்கு பயந்து ஆனா நான் அவனை தேடி ஏற்காடுக்கு போனேன். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வரைக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. ஏற்கனவே என்னை தேடி ஏற்காடு வந்தவரு அந்த கல்யாண விஷயம் தெரிஞ்சு தேடி வந்து தகராறு பண்ணாரு. அந்த தகராறுல
பொய் சார், பொய் பொய் சொல்றாங்க சார்.
Silence, silence,
தகராறு பண்ற நோக்கத்தில் நாங்க போல.
நீங்க சொல்லுங்கம்மா.
அந்த தகராறுல என் கண்ணு முன்னாடியே சின்ன தம்பிய மலையில இருந்து இவர் கீழே தள்ளி விட்டுட்டாரு.
பொய் பொய்.
silence, silence. அமைதியா உட்காருங்க.
ஐயோ, என்னடா இது?
Your honour, இதுக்கு முன்னாடி சாட்சி சொன்னவரை முன்பகையில சாட்சி சொன்னதா இவரோட வக்கீல் சொன்னாரு. ஆனா இவங்க ராஜாராமோட சொந்த பொண்ணு. இவங்களே இவ்வளவு ஆணித்தரமா சொல்லும் போது எதிர்க்கட்சி வக்கீலுக்கு குறுக்கு விசாரணை தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Any questions?
No questions your honour.
That's all your honour.
Aishwarya அவர்களுடைய சாட்சி எந்தவித மறுப்புமின்றி இந்த கோர்ட்டால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ராஜாராமின் தற்காலிக ஜாமீன் மறுக்கப்பட்டு எந்தவித நிபந்தனையுமின்றி உடனடியாக அவரை காவல்துறை கட்டுப்பாட்டில் சிறையில் வைத்து விசாரிக்க இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
ஐயோ ஐயோ
Court is adjourned.
Sir வாங்க போலாம்.
ஐயோ.